Sorry என்றால் என்ன? இதன் அர்த்தம் 99% பேருக்கு தெரியாது. வருந்துவது, வருத்தம் தெரிவிப்பது அல்லது நமது தவறுக்காக வருத்தப்படுவதுதான் சாரி என்பதன் உண்மையான பொருள். மன்னிக்கவும் என்று சொன்ன பிறகு அதே தவறை மீண்டும் செய்யாமல் இருக்க வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்வில் பலவிதமான வார்த்தைகளை அடிக்கடி பயன்படுத்துவோம். அந்த வார்த்தையை எதற்காக சொல்கிறோம், அதற்கு என்ன அர்த்தம் என்று எல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த வார்த்தைகளை நாம் வழக்கமாக சொல்லி பழகிவிட்டதால் அவை நம்மை விட்டு பிரிவதில்லை. அப்படி ஒரு சொல்தான் சாரி. நாம் ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டால் நாம் வாயில் வரும் முதல் வார்த்தை சாரி தான். நாம் மனதார விரும்பாவிட்டாலும் சாரி என சொல்லி பழகிவிட்டோம். உளவியல் ரீதியாக ஒருவர் தவறு செய்யாமல் சாரி சொல்லும் போது மற்றவர்களின் நம்பிக்கையை அவர் எளிதில் பெறுகிறார். ஆனால் ஒருவர் அதிகமாக சாரி என்ற சொல்லை பயன்படுத்துவது அவரது மன பலவீனத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. அதிகமாக சாரி சொல்வதற்கு காரணம் மற்றவர்கள் நம்மை மன்னிக்க வேண்டும் என்பதாகவும் இருக்கலாம். ஒரு இடத்தில் மன்னிப்பு தெரிவிப்பதற்கு மாற்றாக நாம் சாரி என்ற சொல்லை பயன்படுத்தி வருகிறோம். சாரி என்ற சொல்லை பலரும் மன்னிப்பு என்ற சொல்லின் மாற்றாகவே கருதுகின்றனர். ஆனால் உண்மையில் அதன் அர்த்தம் என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? வருந்துவது, வருத்தம் தெரிவிப்பது அல்லது நமது தவறுக்காக வருத்தப்படுவதுதான் சாரி என்பதன் உண்மையான பொருள். மன்னிக்கவும் என்று சொன்ன பிறகு அதே தவறை மீண்டும் செய்யாமல் இருக்க வேண்டும். சாரி என்ற வார்த்தை ஆங்கில வார்த்தையான சாரிங் அல்லது சாரோ என்பதிலிருந்து உருவானதாகும். அதன் பொருள் கோபம் அல்லது அதிருப்தி என்பதாகும். ஏதாவது தவறு செய்த பிறகு வருத்தம், சோகம் போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்த சாரி என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. பெரும்பாலான மக்கள் இந்த விஷயத்துக்காக தற்போது சாரி என்ற வார்த்தையை பயன்படுத்துவதில்லை. மன்னிப்பு கேட்பதாகவே அந்த சொல்லை பயன்படுத்துவது வழக்கமாகிவிட்டது. இதே போன்ற சொற்கள் பழைய ஜெர்மானிய சிராக் மற்றும் நவீன ஜெர்மானிய சிராகஸ், இந்தோ அரேபிய சைவ் போன்ற பல மொழிகளில் காணப்படுகிறது. சொல்லப்போனால் சாரி என்பதன் முழுமையான வடிவத்தை சமூக ஊடகங்களிலும் இணையத்திலும் நாம் பார்த்திருக்கலாம். அதன்படி சாரி என்றால் someone is really remembering you என்றால் யாரோ உங்களை நிஜமாகவே நினைக்கிறார்கள் என்பதாகும். ஆனால் எந்த மொழியாளர்களாலும் இதனை உறுதி செய்ய முடியவில்லை. சதர்ன் ஓரிகான் பல்கலைக்கழகத்தின் மொழியாளரான எட்வின் பாட்டிஸ்டெல்லா இது குறித்து கூறுகையில், சாரி என்ற வார்த்தையை மக்கள் வெவ்வேறு வழிகளில் வெவ்வேறு காரணங்களுக்காக பயன்படுத்தி வருகின்றனர். இந்த வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துபவர்கள் உண்மையில் அதற்காக வருத்தப்பட மாட்டார்கள் என தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.